Welcome to RSD healthy kitchen. எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பார்த்தீங்கன்னா போன வீடியோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. புளிச்ச மாவில் என்னென்ன நம்ம வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலான்றது தான். யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்ச மாவு வச்சு நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு என்னென்ன பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 கரண்டி தான் இருக்கும் புளிச்ச மாவு. நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா புளிச்ச மாவில் வந்து நான் வினிகர் போட்டு என்னென்னலாம் க்ளீன் பண்ணலான்றதை நான் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் நீங்கள் போட்டு பாருங்கள். அதாவது ஈனோ தாங்க. இது பார்த்திங்கன்னா என்ன ஃப்ளேவரான நமக்கு கிடைக்கிது இல்லையா, இது நம்ம போட்டுக்கலாம். இது போடும்போதே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஒரு அந்த மாவில் போட்டதும் பொங்கி வருது தெரியுதா. இது நம்ம வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணும்போது எல்லா பாத்திரமும் சரி, இல்லை என்ன பொருளுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வரும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம விளக்குறவங்க தேய்க்கும் போது கூட நம்ம விளக்கில் கூட நம்ம இதை போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சின்ன விளக்கு நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா பித்தளை பாத்திரம் ஒன்றும் இல்லைங்க, செம்பு பாத்திரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாவு எடுத்து நம்ம லைட்டாக இது மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் நம்ம ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி எடுத்தாலே சூப்பராக நம்ம க்ளீன் ஆகி வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம மாவை தூக்கி கீழே தான் கொட்டுவோம். இனி வந்து உங்கள் மாவை நீங்கள் புளிச்சிருச்சு அப்படின்னா கவலையே வேணாம். நீங்கள் இது மாதிரி ஒரு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு சூப்பராக க்ளீனாகி வருது. கைவலி எதுவுமே இல்லாமல் லைட்டாக நம்ம வந்து அப்ளை பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சாலே பார்த்திங்கன்னா நல்லா அது சுத்தமாக க்ளீனாகி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டேன். ஊற விட்டுட்டு கொஞ்சமாக சபீனா சேர்த்து நான் தேய்ச்சிக்கிறேன். தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது நமக்கு. நான் ரொம்பலாம் வந்து கைவலிக்கு ரொம்ப தேய்க்கலை, லைட்டாகவே தேய்ச்சாலே போதுங்க. நம்ம அழுத்தி தேய்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கு இன்னைக்கு தேய்ச்சி காட்டுறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கெல்லாம் நீங்கள் தேய்க்கும் போது நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா நமக்கு க்ளீனாகி வரும். எண்ணெய் பிசுக்கலாமே சூப்பராக க்ளீனாகி வருது. நான் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வினிகர் சேர்த்து நான் என்னென்ன க்ளீன் பண்ணியிருக்கேன்றதை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கு நம்ம நல்ல டிஃப்ரென்ஸ் கிடைக்குது. எண்ணெய் பிசுக்கலாமே நமக்கு சூப்பராக க்ளீனாகி வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாத்திரத்தையும் நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லாவே நமக்கு க்ளீனாகி நல்ல ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கிது. நீங்கள் வந்து இப்போ பொங்கலுக்கு எல்லா பொருளும் கீழே எடுத்து வச்சு க்ளீன் பண்ணும்போது இது மாதிரி நல்லா ஒரு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு நீங்கள் திருப்பி எடுத்து பரண மேலேயோ இல்லைன்னா வந்து பார்சல் பண்ணி வைக்கும் போது நமக்கு நல்லா சுத்தமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த சில்வர் பாத்திரத்தில் கூட நம்ம வந்து இதை அப்ளை பண்ணிடலாங்க. சாம்பார் தட்டோ இல்லை ஏதோ ஒரு பெரிய பெரிய பாத்திரம் எடுக்கும் போது யூஸ் பண்ணிட்டு திருப்பி வைக்கும் போது இது மாதிரி நீங்கள் இந்த மாவு வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தொடச்சி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லாவே புதுசு மாதிரியே இருக்கும். நான் வந்து இந்த ஒரு சின்னதாக ஒரு குடை மாதிரி இருக்குது, இதையும் நான் இந்த தட்டையும் உங்களுக்கு இந்த மாவு வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஃபஸ்ட்டு மாவு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக சபீனா வச்சு நான் தேய்க்கிறேங்க. தேய்ச்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டும் போதே உங்களுக்கு தெரியும். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரியே மின்னும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுற பாருங்கள். நமக்கு அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது ஒரு பாத்திரம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது நெக்ஸ்ட்டு நீங்கள் தொடச்சி வைக்கும் போது இது மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் தொடச்சி வச்சு பாருங்கள். அந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு புதுசு மாதிரியே நல்லா மின்னும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு நல்ல ஒரு பளபளப்பு தன்மை கொடுக்குது. இந்த தட்டியும் உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே நமக்கு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக நீங்கள் புளிச்ச மாவு இருந்துச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா தோசைக்கல். தோசைக்கல்லை நான் தோசைக்கு யூஸ் பண்ணுறதுல சப்பாத்தி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது. இதை நான் அப்படியே மறந்துட்டேன். மறந்தது என்ன ஆச்சுன்னா துரு பிடிச்சிருச்சு. அதுக்கு இந்த மாவு வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக நான் மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் 2 தடவை நான் வந்து இதை யூஸ் பண்ணுறேன். அதாவது 2 தடவை அந்த மாவு போட்டு நம்ம தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாட்டி தேய்க்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நாரில் நான் தேய்க்கிறேங்க. தேய்ச்சிட்டு நம்ம வந்து லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம வந்து அதை கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி நான் வந்து இதில் மாவு போட்டுட்டு நான் பார்த்திங்கன்னா இரும்பு நார் இருக்குல்ல, அதை வச்சு நான் தேய்க்க போகிறேன். ஏன்னா இரும்பு நார் ஏன் நான் போடுறேன்னா, இது தோசை நான் ஊற்ற போகிறதில்ல. இதில் வந்து நான் வந்து அடை அப்படி இல்லைன்னா சப்பாத்தி தான் நான் போடுவேன். இல்லைன்னா மீன் நம்ம வந்து வறுப்போம். அதனால நான் வந்து இதில் வந்து நான் இரும்பு நார் போடுறேன். நீங்கள் வந்து தோசைக்கல்லாக இருந்துச்சுன்னா இரும்பு நார் போடாதீங்க, அப்போ நமக்கு தோசை வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாவு அப்ளை பண்ணிவிட்டு நான் திருப்பி நான் வந்து இரும்பு நார் வச்சு தேய்க்கிறேன். ரொம்பலாம் நான் அழுத்தி தேய்க்கல, லைட்டாக தான் தேய்க்கிறேன். தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அதில் இருக்க இரும்பு வந்து என்ன அழகாக க்ளீனாகி வருதுன்னு பாருங்கள். இது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு தோசை தவை எப்படி நம்ம வந்து வைக்கலான்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த இரும்பெல்லாம் நமக்கு போயிடுச்சு, அந்த இரும்பு கரெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுதா, நல்லாவே நமக்கு சூப்பராக க்ளீனாகி வந்திருக்கு. சப்போஸ் நீங்கள் என்றைக்காவது மறந்துட்டீங்க, இரும்பு பாத்திரத்தை இது மாதிரி வச்சுட்டிங்கன்னா துரு பிடிச்சிரும் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த மாவு மாதிரி உங்களுக்கு இந்த மாவு இது இருந்துச்சுன்னா அதை போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நம்ம எப்படி வந்து மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் வைக்க போகிறேன்.
அடுப்பில் வச்சுட்டு, அதாவது அடுப்பில் ஆன் பண்ணி இந்த கல்லை வச்சுருங்க. ஏன்னா நமக்கு அப்போ தான் நல்லா ட்ரை ஆகி வரும். அதுக்கு தான் இது பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை நியூஸ் பேப்பர் இருந்தாலுமே எல்லா பக்கமும் இந்த எண்ணெயை நல்லா நம்ம அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சிக்கலாம். இது மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா ஆறுனதும் நம்ம எடுத்து வைக்கும்போது என்ன ஆகும்னா இதில் வந்து துரு பிடிக்காதுங்க. என்னைக்காவது நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னும் போது நமக்கு துரு பிடிச்சிரும். அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி நீங்கள் இந்த சொல்யூஷனை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லாவே நமக்கு க்ளீன் ஆகி வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசை ஊற்றுறது இல்லைங்க. தோசை ஊற்றுறதுல நீங்கள் இரும்பு நார் போட்டு தேய்க்கக்கூடாது. அப்படி தேய்ச்சிங்கன்னா தோசை வராது. அதனால் நான் வந்து இது சப்பாத்தி போடுறதுக்கும் மீன் போடுறதுக்கும் யூஸ் பண்ணுறதால நான் இரும்பு நார் யூஸ் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜிங்க்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ நமக்கு அழுக்காக இருக்குன்னா வந்து சபீனா யூஸ் பண்ணுறதால இந்த ஜிங்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு 2-3 நாள்லேயே நமக்கு இதே மாதிரி அழுக்காகிடுது. இதுக்கும் இந்த மாவு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜிங்க் ஒன்று இல்லைங்க, நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜிங்க் இருக்கு இல்லையா, அதில் கூட நீங்கள் இந்த மாவை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தேய்க்கும் போது நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா அந்த மாவை அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நல்லா நான் தேய்ச்சிக்கிறேன். நல்லா தேய்ச்சிட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி எடுக்கும் போது சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும். இது பார்த்திங்கன்னா நம்ம சபீனாலாம் போட்டாலே க்ளீன் ஆகும். இருந்தாலுமே நம்ம இந்த மாவு இந்த ஈனோ பவுடர் போட்டிருக்கலாம், இது போட்டு தேய்க்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு நல்ல ஒரு க்ளீனிங் நல்லா கிடைக்கும், நல்ல ஒரு பளபளப்பு கிடைக்கும். அதனால தான் நான் வந்து இதை அப்ளை பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக நான் சபீனாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து தேய்க்கும் போது இன்னும் நல்ல ஒரு க்ளீனாகி வரும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் இந்த மாவு வந்து நமக்கு புளிச்ச மாவு இருக்குதோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஜிங்க்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிங்க்கும் நல்லா க்ளீனாகி வரும். இது பார்த்திங்கன்னா புளிச்ச மாவு ஸ்மெல் வரும்னு நினைக்காதீங்க, அப்போல்லாம் எதுவுமே வராது. நல்லா நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா அந்த ஸ்மெல்லாம் நமக்கு வராதுங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஈனோ சேர்த்துருக்கோம், அதனால் அந்த ஸ்மெல்ல நமக்கு வராது. போன வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து வினிகர் சேர்த்து நான் போட்டிருக்கேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த வினிகர் நம்ம சேர்த்ததால எந்த வித ஸ்மெல்லும் நமக்கு வராது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பளபளப்பு தன்மை நமக்கு கொடுக்குது. இப்போ வாங்க நம்ம ஃபில்டர் காஃபி நம்ம போடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம போடலாம். இதில் ஒரு பொருள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் ஃபில்டர் காஃபி போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் தண்ணி நான் வச்சுக்கிறேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். சிலர் வந்து தண்ணி நல்லா கொதிக்காமல் பபிள்ஸ் வந்தால் போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு தான் நான் வந்து ஃபில்ட்ரு போடுவேன். இது மாதிரி ஃபில்டர் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதாவது மேலேருந்து கால்வாசிக்கு வர மாதிரி நான் வந்து காஃபி தூள் நான் போட்டுக்கிறேன். ஃபில்டர் காஃபி தூள் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இது மாதிரி கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். இதை ஊற்றும் போது தள்ளி இருந்து ஊற்றுங்க, ஏன்னா நமக்கு வந்து மேலே தெறிக்கும். இது மாதிரி ஊற்றிக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு ஃபுல்லாகவே நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் ஒரு 2 பொருள் நம்ம சேர்க்க போகிறோங்க. அதாவது நான் வந்து இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை சர்க்கரைனாலும் நீங்கள் ஒயிட் சுகர் இருக்குல்லையா, அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட இன்னொரு ஒரு பொருளும் நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது டீ தூள். எந்த பிராண்ட் டீ தூளாக இருந்தாலும் சரிங்க, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூன்றதால் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இதை சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நான் சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை வந்து ஃபில்டராகி வரும்போது சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். நமக்கு 5 நிமிஷத்தில் நல்லா ஃபில்டராகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்டராகி வந்திருக்கு. இப்போ பாருங்கள் இறங்கியிருக்கு. நல்லாவே நமக்கு ஃபில்டராகி வந்திருக்கு. இப்போ நம்ம காஃபி போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன சுகர் யூஸ் பண்ணுறீங்களோ, நாட்டு சர்க்கரையோ இல்லைனா வந்து வெல்லமோ இல்லைனா இந்த சர்க்கரை ஒயிட் சுகர் எது வேணால் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஃபில்டராகி வந்த காஃபி அந்த லிக்விட் இருக்குல்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு கலக்குங்க. இது மாதிரி நல்லா கலக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு அந்த காஃபியோட டேஸ்ட்டும் சரி, நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம கொதிக்கிற பாலை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற பாலை நல்லா கொஞ்சம் திக்கான பாலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா ஹோட்டலில் கிடைக்கிற ஃபில்டர் காஃபி மாதிரி நமக்கு கிடைக்கும். இது ரெண்டு மூணு நல்லா ஆற்றிட்டு நம்ம குடிக்க வேண்டியதுதான். சூப்பரான ஃபில்டர் காஃபி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸும் சரி, இந்த ஃபில்டர் காஃபியும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க என்னோடய சேனலை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிவிட்டு உங்களை கமெண்ட்டும் எனக்கு போடுங்க. உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தாங்க எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ நெக்ஸ்ட் லெவலுக்கும் போகும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.